எனக்கு வந்து என் மைண்ட்ல என்னன்னா, நான் தான் இங்க கெத்து அப்படின்னு ஃபுல்லா எனக்கு வந்து மைண்ட்ல இருக்கும். அதுக்கு ஸ்பெண்ட் பண்ணிடுவேன், யோசிக்கவே மாட்டேன். ஓகே, இவ்வளோ ஃபர்ஸ்ட் மாதம் சேலரி ஃபுல்லாக இதுக்கு தான் அப்படின்னு சொல்லி செகண்ட் மந்த் வர சேலரி தான் என்னோட யூஸ்க்கு நான் எடுப்பேன்.
கேட்டு முடிக்கிறது.
இந்த கேள்வியே நீங்க இந்த மாதிரி கேட்டிருக்கே கூடாது. அதுக்கு அவர் ரிப்ளை, அது அழகா இருக்கேன், அதனால அழகா இருக்கேன்னு போட்டிருக்கேன் அப்படின்னு.
ஆ.
ஏதாவது பொருள் இருக்கும், ஏதோ இருக்கும் அப்படி. ஏன்னா எனக்கு நிறைய சர்ப்ரைஸ் பண்ற ஆள் அவங்க. ஆனா அப்பாவை பார்த்தோன்னே ரொம்ப அப்படியே ஒரு என்ன கூட ஒரு மனுஷனா அப்படி உருவமா கூட்டிட்டு போக முடியல, ஒரு போட்டோ கையில எடுத்துட்டு போகலாம்.
ம். ம்.
கண்ணீர் தொடச்சு நான் கடவுள்கிட்ட இம்மீடியட்டா வேண்டுறேன், இந்த லைஃப் கடைசி வரைக்கும் கொடு.
Okay, so my all time favourite Yamuna ma'am is here. Welcome ma'am, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா. சரி, நீங்க இப்போ இவ்வளோ நாள் வந்து லைக் இவ்வளோ வருஷமா நீங்க நிறைய காஸ்டியூம்ஸ் வேர் பண்ணிருப்பீங்க. அண்ட் உங்களுக்கு வந்து சேலையும் ரவிக்கையும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதுசு கிடையாது. அண்ட் அஃப்கோர்ஸ் காஸ்டியூம்ஸ்னாலே இப்போ நம்ம எல்லாருக்குமே கேர்ள்ஸ் அண்ட் லேடிஸ் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சது. பட் நீங்க இது வரைக்கும் நீங்க வேர் பண்ண காஸ்டியூம்ஸ் ரொம்ப பிடிச்ச காஸ்டியூம் அண்ட் டிஃப்ரெண்டான காஸ்டியூம், இதுக்கு நான் இவ்வளோ மெனக்கட்டேன் இந்த சீரியலுக்காகவோ இல்லை what ever it is படத்துக்காகவோ அப்படின்னா அது என்னவா இருக்கும்?
மெனக்கடல் எனக்கு கம்ஃபர்டபுள் ஆல்வேஸ் சாரி தான்.
சாரி தான்.
அதுதான் எனக்கு ரொம்ப அழகு, அது நானே சொல்றேன்.
அது கண்டிப்பா
அது வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டு கம்ப்ளீட்டா நான் தான் இங்கே கெத்து அப்படின்னு நிற்பல.
பெண்களுக்கு சாரி தான் பெஸ்ட். ஆ
அப்படி எங்கே போய் நின்னாலும், எவ்வளோ பெரிய கூட்டத்துக்கிட்ட நின்னாலும், எவ்வளோ பெரிய ஆக்டர் எங்கே நின்னாலும் எனக்கு வந்து என் மைண்டில் என்னன்னா, நான் தான் இங்கே கெத்து அப்படின்னு ஃபுல்லாக எனக்கு வந்து மைண்டில் இருக்கும்.
ஆ ஓகே,
ஏன்னா சாரி வியர் பண்ணும்போது எனக்கு அப்படிதான் கான்ஃபிடென்ஸ், என்னோட லுக் வைஸ்லேருந்து எனக்கு ஒரு கம்ஃபர்டபுள் அதில் தான்.
அந்த கான்ஃபிடன்ஸ். ம்
நான் நல்லா இருக்கேன், பர்ஃபெக்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அது தோணும்.
ம்
மற்ற ட்ரெஸ் வந்து அதை கம்பேர் பண்ணும்போது கம்மி தான். ஸோ மெனக்கடலாக எந்த சீரியலுக்குமே பண்ணலை.
ஓகே.
இப்போ ரீசெண்டாக கலம்காரி தான் போடணும்னு சொல்லி வீட்டுக்கு வீடு வாசப்படியில் அது கொஞ்சம் மெனக்கடலாக இருந்தது. ஏன்னா கலம்காரியில் வந்து நிறைய வெரைட்டி கொண்டு வர முடியல, எல்லாத்துலேயும் ஒரே டை ஒரே கலர்ஸ் அப்படின்றதுனால ஒரே மாதிரி பேட்டர்னாகவே ஃபீல் ஆகுது.
ம் ம் ம்
கலம்காரி நான் இன்னைக்கு ஒரு சீனில் 4 காஸ்டியூம் மாற்றுறேன் அப்படின்னா 4த்துக்கும் வித்தியாசம் தெரியல.
ம் ஆ மொனாட்டனஸாக இருந்துச்சு.
ஸோ அது ஒரு மாதிரி மாற்றி மாற்றி போடுறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது.
ஆ
பட் இருந்தாலும் ஓகே. பட் எனக்கு சாரி பொறுத்த வரைக்கும் எனக்கு எந்த சீரியல்னாலும் ஒரு சீரியல் கமிட் ஆகுறேன்னா இமீடியட்டாக வந்து அதுக்கான பர்ச்சேசிங் வேலை ஃபஸ்ட்டு பார்த்துடுவேன்.
ம் ஆ
அதுக்கு ஸ்பெண்ட் பண்ணிவிடுவேன், யோசிக்கவே மாட்டேன். ஓகே, இவ்வளோ ஃபஸ்ட்டு மாதம் சேலரி ஃபுல்லாக இதுக்கு தான் அப்படின்னு சொல்லி செகண்ட் மந்த் வர சேலரி தான் என்னோட யூஸ்க்கு நான் எடுப்பேன்.
okay,
so அந்த மாதிரி தான் இது வரைக்கும் வேலை பார்த்துட்ருக்கேன்.
very nice, very nice. So அப்போ வந்து சாரி, ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறது, ஆக்சசரிஸ் இது எல்லாத்துக்குமே Super super.
எஸ் எஸ், கம்ப்ளீட்டாக என்னோட தான்.
நீங்கள்
ஒரு சீரியல் செந்தூர பூவையில் மட்டும் திகம்பரா கலெக்ஷன் சொல்லிட்டு அவங்க ஸ்பான்சர் பண்ணாங்க.
ஸ்பான்சர் அதான் கேட்க வந்தேன். Okay okay fine.
S,
So மற்ற எல்லாமே நீங்கள் உங்கள் ஓன் தான்.
கண்டிப்பாக. ஆமாம், என்னோட ஒன் தான்.
Very nice. சரி, நீங்கள் அப்பா பொண்ணா அம்மா பொண்ணா?
அப்பா பொண்ணு.
அப்பா பொண்ணு.
ஆமாம், இந்த கேள்வியே நீங்க இந்த மாதிரி கேட்டிருக்கே கூடாது.
நான் கேட்டு முடிக்கிறது
ஊருக்கே தெரியும் நான் அப்பா பொண்ணு. எங்க அம்மாவே சொல்லுவாங்க, நீ அப்பா பொண்ணு தானே, என் அப்பா இப்போ ஆமா அவளுக்கு அப்பா தான் பிடிக்கும் அப்படின்னு. அம்மா பிடிக்காது அப்படிலாம் கிடையாது, ஆனா நான் அப்பா பொண்ணு.
அப்ப ஒண்ணு.
ஆமா, சின்ன தருணம் அவ்வளவுதான்.
கண்டிப்பா. ஸோ உங்க ஹஸ்பண்ட் வந்து உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணது அந்த ஸ்டாச்சு கொடுத்ததுல, அது நான் நம்ம வீட்டில் அன்னைக்கு பார்த்தேன் நான்.
அந்த ஸ்டாச்சு. ஓகே.
அது எந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்பெஷல் மேம் அது? அண்ட் எப்படி இருந்துச்சு அந்த moment? It was a surprise only, right?
ஆமா, கம்ப்ளீட்டா.
Ah
ஏன்னா 2 மணிக்கு நாங்க எங்களோட புது வீட்டில் வந்து வீடு கட்டி தான் நாங்கள் அது கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி தான் போகணுமே. அந்த வீடு ராத்திரி நாளைக்கு பால் காய்க்க போகிறோம் அப்படின்னா இன்னைக்கு ராத்திரி வந்து அதுக்கு முன்னாடி இருக்க அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் இருக்கும்ல, பூ ரெடி பண்ணி வைக்கிறது, கோலம் போடுறது, அதெல்லாம் பண்ணுறதுக்கு ராத்திரி இங்கே தான் இருக்கோம் நாங்கள்.
ah ah
நைட்டு 2:30 மணி வரைக்கும் அந்த வீட்டுக்குள்ளே தான் இருக்கேன் நான்.
ஓகே.
இதெல்லாம் பூ போட, கோலம் போட எல்லாம் பண்ணி 2:30 மணி வரைக்கும்.
அடுத்த நாள் அன்னைக்கு காலையில வந்து பால் காய்ச்சுறீங்களா?
அதாவது அதான் அந்த 2:30 நைட்டு 2:30 மணிக்கு அங்கேருந்து போகிறோம். வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு வந்து பால் காய்க்க வரதுக்காக 4 மணிக்கு அந்த பண்ணுவாங்கல்ல ஃபர்ஸ்ட் பூஜை.
ஆ ஆ ஆ அதான். Yes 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 yes.
So அந்த 2 மணி நேரம் கேப்பு தான்.
ஆ
இவங்க கால்லேயே எல்லாம் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியாது. நான் நினச்சேன் நாளைக்கு காலையில் நம்ம வீட்டில் ஃபங்க்ஷன் இருக்குல்ல, ஸோ அவங்க ஏதோ பிளான் பண்ண, அதான் அதுக்கான இதில் போயிட்டுருக்காங்க.
ஆ
நான் அப்பவும் நினச்சேன் 2:30 மணிக்கு ஃபோன் பண்ணி யாருக்கிட்ட பேசுகிறாங்கன்னு தெரியலையே, 2:30 மணிக்கு பேசிட்டு யார்கிட்ட பேசினா எனக்கு தெரியாது.
<laughs> ஆ யார்கிட்ட ஆக்சுவலா பேசுனாங்க?
ஆனால் கால் காதில் வச்சுட்டு அவங்க ரூம் வெளியே போனதான் பார்த்தேன். நான் கோலம் போடுறது பிஸியில் இருக்கேன்.
ஓகே. ஆ ஆ ஆ
அப்போ மனசு பொண்ணுங்கள்ல லைட்டாக ஒரு கிறுகிறு வந்துட்டு போகல, அந்த மாதிரி 2:30 மணிக்கு யார்கிட்ட ஃபோனு காதில் அப்படின்னு சொல்லி, சரி நாளைக்கு ஏதாவது காலையில் வரத்துக்கு ஐயர் கீயர் யார்கிட்ட பேசுவாங்களா இருக்கும்னு.
ஆ ஓகே. ஆ
பட் 4 மணிலேருந்து வீட்டுக்குள்ளே உள்ளே வந்து கால் உள்ளே போய் வைக்கிற வரைக்கும் எனக்கு தெரியாது. இங்கேருந்து அந்த இப்படி போய் கையில் கத்திரிக்கோ அந்த சிசர் எடுத்து கொடுக்கும் போது தான் தெரியும் எனக்கு ஏதோ கட் பண்ண சொல்கிறாங்கன்னு. சரி நான் நினச்சேன் அப்போ கூட அப்பாவும் நான் நினைக்கல, ஏதோ ஏதாவது பொருள் இருக்கும், ஏதோ இருக்கும் அப்படி.
சரி, நினைக்கல. ஆ
ஏன்னா எனக்கு நிறைய சர்ப்ரைஸ் பண்ணுற ஆள் அவங்க, ஏதோ இருக்கும்.
ஓகே.
ஆனால் அப்பாவை பார்த்தோன்னே ரொம்ப அப்படியே ஒரு என்ன சொல்கிறது, வார்த்தைகள் வரல. என்னை எவ்வளோ புரிஞ்சிருந்தா எனக்கு என் அப்பா வேணும், இந்த வீட்டில் என் அப்பா இருக்கணும்னு நான் எவ்வளோ ஆசைப்பட்டேன்னு அவங்க ஃபீல் பண்ணியிருக்கணும். நம்மளை ஒருத்தவங்க ஃபீல் பண்ணாமல் அதை செய்ய முடியாது இல்லையா?
யா.
ஸோ ஏன்னா அந்த வீட்டில் நான் கட்டும்போது இந்த ரூம் அப்பாவுக்கு, இந்த இடம்லாம் நான் செடி வைக்கிறதுக்கு வேணும், ஏன்னா அப்பாவுக்கு செடி பிடிக்கும். ஸோ அப்பா அதெல்லாம் மெயின்டைன் பண்ணும்போது அப்பாவுக்கு டைம் போகிறது தெரியாது.
ம்.
அவங்களுக்கு வயசாகும்போது அவங்களுக்கு அதுதானே டைம் பாஸு.
கரெக்ட்.
ஸோ அதெல்லாம் இருக்கணும். நான் அதெல்லாம் சொல்லிட்டு சொல்லி சொல்லி பண்ணுவேன் அது கட்டுறதுக்கு முன்னாடி.
ஆ
ஸோ கட்டும்போது அந்த நம்ம அந்த வாசல் கால் வைப்போம்ல, அது வரைக்கும் அப்பா இருந்தாங்க.
ஆமா. ம்.
ஸோ வாசல் கதவு வைக்கவும் அப்பா என் கூட தான் இருந்தாங்க.
ஓ! Okay okay okay.
அதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் அப்படி ஆனாங்க. ஸோ அந்த இடத்துல நான் மிஸ் பண்ணுறேன்னு அவங்க அதை ஃபீல் பண்ணாங்க. கரெக்டாக அந்த ஸ்டாச்சு வந்து அந்த வீட்டிலேருந்து இங்கே அங்கெல்லாம் வைக்கிற மாதிரி இருக்கக்கூடாது, அது அந்த இடத்த பிடிச்சா அங்கே தான் இருக்கணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. அது வெயிட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா 150 கிலோ.
பா, சரி, அது எங்கேருந்து வாங்கிட்டு வந்தாங்க? எதுன்னு?
ஜெய்ப்பூர் அது.
ஜெய்ப்பூர்லேருந்து வந்துச்சா?
ஜெய்ப்பூர்லேருந்து வந்தது.
ஆ, ஓகே, சரி.
அது வந்து மார்பிள் கம்ப்ளீட். ஸோ அவங்களுக்கு எப்படி அந்த கான்டாக்ட் எல்லாம் வாங்கினாங்கன்னு தெரியல.
ஆ, எவ்வளோ நாளுக்கு முன்னாடி அவங்க ஆர்டர் பண்ணியிருப்பாங்க அதெல்லாம்?
எனக்கு தெரிஞ்ச ஆல்மோஸ்ட் அது ஒரு 1.5 மாசமா அவங்க அது போயிட்டு இருக்கு போல.
ஆ, ஓகே.
ஏன்னா அதோட ப்ராசஸை வந்து ஃபோட்டோ எடுத்திருக்காங்க.
ம்,
அவங்க ஒரு ஒரு அந்த ஸ்டாச்சுவோட ஒரு ஒரு பாகம் வரும்போது இது கரெக்டாக இருக்கா கரெக்டாக இருக்கான்னு இவங்க கிட்ட கன்ஃபர்மேஷன் வாங்கியிருக்காங்க.
செக் பண்ணியிருக்காங்க.
ஸோ அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் பிரிண்ட் பண்ணி அந்த ரூம் ஃபுல்லாக இருந்தது.
ஆ, ஓ,
அந்த உடம்பு வரும்போது இது ஓகேவா, அந்த முகம் வரும்போது அந்த அப்பா வச்சிருந்த அந்த பூஜை ரூம்ல மேலே அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் ஸ்னாப்ஸ் எல்லாம் அவங்க கிளிப் பண்ணி வச்சிருந்தாங்க.
ரூம் ஃபுல்லானா? ஆஹா, ஆ, வாவ்,
ஸோ அந்த ப்ராசஸுக்கான எல்லா ஃபோட்டோஸும் அங்கே இருந்தது. அப்போ நான் நினச்சேன் எத்தனை நாளாக அவங்க அதை ஃபாலோ பண்ண.
எவ்வளோ ஒரு மெனக்கெடல் அதுல.
எஸ், அப்போ ரொம்ப சர்ப்ரைஸ் அது.
பியூட்டிஃபுல். ச்சே,
இப்போவும் அந்த வீட்டுக்குள்ளே உள்ளே வந்தால் முதல்ல என் அப்பாவை தான் எல்லாரும் பார்ப்பாங்க.
கண்டிப்பா நானே அங்க அன்னைக்கு பார்த்தேன்.
ஆ,
ஸோ ஒரு எமோஷனலான ஒரு மொமெண்ட் அது, கரெக்டா?
ஆமாம்.
யா. அண்ட் நான் ஒரு விஷயம் கேட்கணும்னு நினச்சேன். சரி, உங்களுக்கு அவங்க ஹஸ்பண்ட் வந்து அந்த சிலையை கொடுத்துருக்காங்க.
நீங்க என்ன உங்க ஹஸ்பண்ட் கொடுத்ததுன்னு கேட்க போறீங்களா?
அதெல்லாம் இல்லை, அது அப்புறமா கேட்டுக்கிறேன். இல்லை, என்ன நான் கேட்க வந்தேன்னா, கண்டிப்பா உங்க சிஸ்டர் வந்து அதை வந்து ஒரு ஆஹா இவ்வளோ அழகான ஒரு சிலை நம்ம வீட்லயும் ஒன்று இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருப்பாங்கல்ல.
ஆமா.
அவங்க ஏதாவது தெரியல, உங்ககிட்ட சொல்லல.
அவங்க அப்படி ஆசைப்பட்டாங்களான்னு எனக்கு தெரியல. என்கிட்ட சொல்லவும் இல்ல. நான் அவகிட்ட அந்த மாரி கேட்டதும் கிடையாது.
ஓகே ஓகே ஓகே.
ஆக்சுவலா எனக்கு வந்து இப்ப ரீசென்ட்டா அவ வேற வீடு இப்போ மாறப் போறா. ஸோ அவ வேற வீடு மாற போகும்போது நான் நினச்சேன், அந்த வீடு பால் காய்ச்சுவாங்கல்ல பொதுவா எல்லாரும் வீடு மாறும்போது.
ஆமா.
அப்போ வந்து நான் நினச்சேன், அந்த ஒரு ஃபார்மாலிட்டி, அக்கா பால் காய்ச்சறேன் காலையில வந்துட்டு போ அப்படின்னு சொன்னா அந்த மாதிரி. அப்போ நான் வந்து போகும்போது யோசிச்சேன். எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இந்த வீட்டுக்குள்ள நான் வரும்போது அப்பா இருந்தாங்க. இப்போ வரைக்கும் வீட்டுக்குள்ள அப்பாவா இல்லை. பட் அப்பான்னா எங்க 2 பேருக்கு எப்படின்னு எங்களுக்கு தெரியும். ஏன்னா அப்பா அந்த மாதிரி. ஸோ இந்த வீட்டுக்குள்ள நம்ம அப்பாவா கூட்டிட்டு போய் அந்த வீட்டில் அவளுக்கும் ஹெல்ப்பாக இருக்கட்டும். மீன்ஸ் அப்பா எங்கேயோ இருக்க போறாங்க. ஆனால் ஒரு ஒரு கூட ஒரு மனுஷனா அப்படி உருவமா கூட்டிட்டு போக முடியல.
ம்
ஒரு ஃபோட்டோ கையில் எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு யோசிச்சேன்.
ம்
பட் செய்யல. ஆனால் எனக்கு மனசுக்குள்ள அது ரொம்ப இருந்துச்சு.
இருக்கு. ஆ,
ஆனால் இன்னும் அவங்க வீட்டுக்கு அந்த ஷிஃப்ட் ஆகலை.
ஆகல.
ஆனால் மைண்டுக்குள்ள அது இருக்கு. அவள் மேபி அவளுக்கு அந்த திங்கிங் இருக்கலாம். அதனால எனக்கு அப்படி தோணுதான்னு தெரியல. ஆனால் வீடு ஷிஃப்ட் ஆகும்போது அப்பாவை கூப்பிட்டு போய் அவளுக்கும் கூடயே பாதுகாப்பா இருங்கப்பா சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தோணுது.
Very nice, very nice. இல்லை, அதுதான் கேட்குறேன் நான். ஏன்னா அந்த சிலை பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு ஆசை வரும்ல, சரி இது நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஒன்று இருந்தால் நல்லா இருக்கலாம் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்களா?
நல்லா இருக்கும். ஆமா ஆமா.
அதனால தான் கேட்டேன் நான். ஓகே, இது சொன்னது இல்லை.
இல்ல, இது வரைக்கும் சொன்னது கிடையாது.
ஓகே, ஏ மனசுல கூட இருக்கலாம்,
இல்ல, இன்னொன்னு, நான் இவ்ளோ அப்படி அப்பாவை எல்லாத்துலயும் வேணும் வேணும்னு எனக்கு தோன்ற மாதிரி அவளுக்கு தோன்றதை வெளியே காட்டாம இருக்காளான்னு தெரியல எனக்கு.
தெரியல. ஆ
தெரியல. ஏன்னா எப்பவுமே அப்படிதான். அப்பா வந்து கம்ப்ளீட்டா ஒரு லாஸ்ட் ஒரு பாஸ்ட் ஒரு 10 இயர்ஸா என் கூட தான் இருந்தாங்க. நம்ம வீட்டில் தான் இருந்தாங்க.
ஆ
ஸோ ரொம்ப அந்த கூடியே இருந்த ஒரு பாண்டிங் வந்து எனக்கு தான்.
கரெக்ட்.
அதனால சின்ன வயசுல இருந்து சொல்லுவாங்களே எல்லாருக்கும் இந்த மூத்த புள்ள மேல ஒரு தனி இது இல்லை, அந்த மாதிரி எங்க வீட்லயும் இருந்துச்சு அது.
ஆ, ஓகே.
நான் சொன்னா அதுக்கு அடுத்த வார்த்தை யாருமே அப்பீலே கிடையாது.
சூப்பர்.
அவ சொன்னா அதுதான், அவ சொன்னா அதுதான், அப்படிதான். ஸோ அது ஒரு மாதிரி எனக்கே தெரியும், நான் தான் எங்கள் வீட்டோட பயங்கரமான ஒரு பில்லரு, எல்லாருக்குமே நான் தான் பில்லரு.
Very nice. ஆஹா.
எனக்கு ஒன்று என் கண்ணில் ஒரு கண்ணீர் அப்படின்னா எங்கள் அப்பா அம்மா மட்டும் கிடையாது, என் அக்கா, என் பெரியம்மா, என் அண்ணா, இவங்க எல்லாருமே ஒரு மாதிரி ஆயிடுவாங்க.
ஆ.
ஸோ அது எனக்கு எப்பவுமே தோணும், நான் ரொம்ப வந்து பிளெஸ்டு இந்த குடும்பத்தில் வந்து பிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு.
கண்டிப்பா. Very nice, very nice. Touch wood, touch wood.
Yes <laughs> S.
Super, touch wood. இது வுட்டா நினச்சிக்கலாம். இல்லை உண்மையா? Seriously very nice. சரி, ஓகே. ஒரு வீட்டில் 2 ஆக்ட்ரஸ் இருக்கீங்க.
ஆ
உங்க 2 பேருக்குள்ள ஏதாவது இந்த ஆக்டிங்லயோ இதுல ஏதாவது சண்டை வருமா?
சே அதெல்லாம் இல்லை. சின்ன வயசுல அடிச்சுக்கிட்டதோட சரி, இப்போல்லாம் அப்படி இல்லை.
அதுதான்
அவ வந்து இப்போ எப்படின்னா, அவளுக்கு நான் வந்து ஒரு அவள் இப்போ அப்படி இருக்கா ரொம்ப.
தாய் மாதிரி, இரண்டாம் தாய் மாதிரியா? இல்ல
இதுக்கு முன்னாடி இருக்கும், நார்மலா இருக்கும்.
மேபி அந்த வளைகாப்பு இதுல இருந்தா
வளைகாப்புக்கு அப்புறமா என் தங்கச்சி கிட்ட ஒரு இன்னும் ஒரு என்கிட்ட பயங்கரமான ஒரு கனெக்ஷனை பாக்குறேன்.
பாச பிணைப்பு
ஆக்சுவலா ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன், இது இப்படியே என் லைஃப் லாங் இப்படிதான் இருக்கணும், மனஸ்தாபம் வரக்கூடாது எந்த இடத்துலையும்.
இருக்கணும் கண்டிப்பா.
என் தங்கச்சி கொண்டுன்னா அடுத்த நிமிஷம் நான் போய் நிற்கணும், எனக்குன்னா அவ வரணும், அவளை நான் புரிஞ்சுக்கணும், எங்கேயும் புரிஞ்சுக்காம நடந்துக்கூடாது அப்படின்னு அது மைண்டுக்குள்ள நேற்று ராத்திரி கூட ஈவன், ஏன்னா நேற்று ஒரு காமெடி பேசி அதை சொன்ன பெருசாக ஒரு காமெடி போச்சு.
சரி.
அப்போல்லாம் அதை பேசி சிரிச்சு முடிச்சு கண்ணீர் தொடச்சி நான் கடவுள்கிட்ட இம்மீடியட்டாக வேண்டுறேன், இந்த லைஃப் கடைசி வரைக்கும் கொடு, இதுதான் நான் எல்லாம் எப்பவுமே கடவுள்கிட்ட இது வேணும் அது வேணும் அப்படி கேட்க மாட்டேன் நான். பட் நான் வார்த்தையாக கேட்கறது இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்கும், இதை இப்படியே கொடு, எனக்கு இதுதான் வேணும், இப்படிதான் இருக்கணும் லைஃபு, இதை மட்டும் நீ எங்கேயும் குறைச்சிடாத அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நைட் அந்த மாதிரி ஒரு மூமெண்ட் நடந்தது.
Very nice, very nice, super. Touch wood. அப்படியே நடக்கட்டும்.
எஸ், <laughs> thank you.
ததாஸ்து ததாஸ்து. So nice. சரி, அப்ப வந்து உங்க சிஸ்டருடைய நடிப்பை பத்தி நீங்க என்ன சொல்வீங்க? எப்படி ரேட் பண்ணுவீங்க? எப்படி?
இல்லை, அவள் ரொம்ப நல்லா ஆக்ட் பண்ணுவாள்.
ஆ
ரொம்ப நல்லா ஆக்ட் பண்ணுவா. கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அவளுக்கு வர எக்ஸ்பிரஷன் ரொம்ப நல்லா இருக்கும் என்னை விட.
ஆ
சம்டைம்ஸ் நீ ஏன் வாயை ரொம்ப ஸ்டைலாக வச்சு பேசுற, அந்த மாதிரி மட்டும் பேசாத.
அப்படின்னு யார் சொல்லுவாங்க?
நான் சொல்வேன்.
நீங்க சொல்லுங்க. Okay okay okay.
அவ என்ன ரொம்ப சொல்வா அந்த மாதிரி, நீ ஏன் வாயை அது என்ன போஸ்ட் கொடுக்கும்போது வந்துடுறது, அந்த மாதிரிலாம் வைக்காத, நல்லா இல்லை, நார்மலாக இருந்தாலும் நல்லா இருக்கு அப்படி.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்போ ரீசெண்டாக என்னோட ஒரு ஃபோட்டோ கமெண்ட் அந்த மாதிரி போட்டதே கிடையாது.
ஆ
என்ன கமெண்ட் பண்ணியிருக்கான்னா, அக்கா அழகா இருக்கேன்னு. ஆ, ஏன் தங்கச்சியா? நான் ஒரு வாட்டி போய் பார்க்குறேன், இது அவ ஐடி தானா இல்லை ஃபேன் பேஜ் அது அவ ஐடிலேருந்து யாராவது போடுறாங்களா அப்படின்னு பார்த்தா அவ தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
உடனே வாய்ஸ் ஓவர், ஏய் முத முறையாக இப்படி ஒரு கமெண்ட் போட்டிருக்கே அப்படின்னு. அதுக்கு அவ ரிப்ளை, அதில் அழகா இருக்கேன் அதனால அழகா இருக்கேன்னு போட்டிருக்கேன் அப்படின்னு.
ஆ சூப்பர்,
ஸோ அந்த மாதிரிலாம் இப்போ கொஞ்சம் நடக்கிறது எனக்கே ஒரு அதிசயமா இருக்கு, நல்லாவும் இருக்குது.
நல்லா இருக்குல்ல? ஸோ ஏகவல்லி அவர்களுக்கு எங்களுடைய மனதார வாழ்த்துக்கள். ஸோ குழந்தை இல்லை?
ஆ கியூட்டு, ஆமாம் செம்ம கியூட்டு.
ஸோ நீங்க போயிட்டு எப்படி லைக் என்ன போய் அப்பப்போ பார்ப்பீங்களா?
அப்பப்போவா ஒரு நாளைக்கு ஒரு 4 வீடியோ கால் வரும். அது இல்லைன்னா அவ்வளோதான்.
ஆ
அப்பப்போ நானே ஓடிடுறேன். அவள் வீட்டுக்கு போகிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நான் இவ தான் இங்கே வர்றா.
ஓகே. சரி, நீங்க வந்து இது போரூர்ல, போரூர்ல அது என்ன இடம்?
அந்த அந்த போரூர் நியர்பை தான்.
ஆ ஆ
அவள் அங்கேருந்து ஒரு 40 மினிட்ஸ் இங்கே வரணும். அவள் கோயம்பேடு வரணும்.
எங்க அவங்க? ஓ
இப்போ இருக்க டிராஃபிக் அந்த டைம் தான் எங்களுக்கு கணக்கு ஆகுது.
Okay okay okay.
So இங்கேருந்து இங்கே பார்க்கணும் போது பாப்பா பிறந்து ஒரு 40 டேஸ் நம்ம வீட்டில் தான் அப்படி தான் கூட்டிகிட்டு வந்து வச்சுருந்தோம்.
ஓ ஓகே.
அதுக்கப்புறமா அங்கே போகும்போது அந்த தடுப்பூசி எல்லாம் போடுவாங்களா, வேக்சினேஷன் வரும்போதெல்லாம் 2 டேஸ் இங்கே வந்துருவாங்க அந்த அம்மா.
ஆமா ஆமா. ஓகே. ஆ
ஸோ பாப்பா வந்து அழுவும் ரொம்ப அந்த டைமில் மேனேஜ் பண்ணுறதுக்கு அக்கா கூட இருந்தால் பெட்டராக இருக்கும்னு சொல்லிட்டு அம்மா அங்கே தான் இருப்பாங்க.
ஆ. அப்ப அம்மா வந்துடுவாங்க. ஆ.
பாப்பா தான் சொல்லவே வேணாமே. ஸோ எனக்கு எப்படின்னா இப்போ வந்து இப்போ உலகத்துலேயே எப்படி சொல்கிறது, பார்த்தோன்னே இமீடியட்டாக ஹாப்பி ஆகிற ஒரு ஃபஸ்ட்டு விஷயம் லீனா தான்.
ஒரு குழந்தை. என்ன பேரு?
Lina, Lina Mariam.
Lina. ஓ சூப்பர்.
ஸோ அப்பா அவளுக்கும் என்கிட்ட ஒரு மாதிரி சம்டைம்ஸ்ல அவளை இவ தான் அம்மாவா இல்லை இவ அம்மாவா இப்படி பார்க்குறா.
ஆ
ஏய் வாய்ஸும் ஒரே மாதிரி இருக்கா.
ஆ.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தானே கொஞ்சம் நம்மளெல்லாம் தெரிய மாதிரி ஆரம்பிக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
ஃபோன் ரொம்ப காட்டவும் கூடாது.
இப்போ எவ்வளோ மாசம் ஆயிருக்கு?
3 முடிஞ்சிருக்கு, 3 முடியுது.
3 months.
ஸோ இப்போ தானே அந்த ஃபோன் ரொம்பவும் காட்டக்கூடாதுல்ல.
ஆமா.
எனக்கு அவளை பார்க்காம இருக்கவும் முடியல. ஆனால் அந்த ஃபோன்லேருந்து இவ இப்படி வீடியோ கால் ஃப்ரண்ட் கேமரா காட்டுமோ அவளை என்ன பார்க்குறா, அம்மாவை பார்க்குறா, என்ன பார்க்குறா, என்ன அம்மா ரெண்டு இடத்துல இருந்து பேசுகிற மாதிரி இருக்கே அப்படின்னு.
ம். என்னடா ஒரே மாதிரி.
ஸோ அது அவள் என்கிட்ட இருக்கும் போதும் அவள் அம்மா மாதிரி கம்ஃபர்டபுளாக இருக்கு போல.
ஆ. இருக்காங்க. ஆ.
அவள் சொல்லுவா, எல்லார்கிட்ட இருக்கிறத விட உங்ககிட்ட அது அமைதியாக இருந்துக்கிறாக்கா, அவ ஃபீல் ஒரு மாதிரி தெரியுது.
ஆ.
அப்போது அவளுக்கு ஒரு அம்மா ஃபீல் தெரியுது போலடி. சரி நீ நானும் ஒரே ரத்தம் தானே, அந்த வாசனை தெரியும் அவளுக்கு, விட்டுரு அப்படின்னு.
ஆ. கண்டிப்பா இருக்கும்ல. ஆ. அண்ட் பாட்டி கிட்ட?
ஸோ எங்கள் அம்மா பிடிக்கும் போது அம்மா அம்மா இங்கே நான் கழுத்தை இப்படி பிடிங்கம்மா, ஏம்மா மூஞ்சி கிட்ட போய் பேசுறீங்க, ஏம்மா உம்மா இங்கே கொடுக்குறீங்க, இப்படிதான் நான். ஏய் ரொம்ப ஓவரா பண்ணாது, இல்லைம்மா நீங்கள் பிடிக்கிறதே சரியில்லை.
நானும் 2 குழந்தைய பெத்தவ தாண்டி.
ஆமாம் எனக்கு இல்லைம்மா நீங்கள் இப்படி பிடிக்கிறது சரியில்லை, நீங்கள் இப்படி தொடக்கிறீங்க, நீங்கள் இதை பண்ணுறீங்க, இதே தான்.
ஆ. ஆ.
ஸோ இப்போ எங்கள் வீட்டில் எப்படின்னா அவளோட பெரியம்மா வந்துட்டா அந்த குழந்தை யார்கிட்டயும் வராது. அவள் வச்சு, அதாவது அவள் தரமாட்டா அப்படின்னு, அவள் தரமாட்டாம்மா, அவள் தரமாட்டா, அவகிட்ட தான் இருக்கு, அவங்க பெரியம்மா வந்துட்டா எல்லாம் தள்ளி வந்துருங்க, அவகிட்ட தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி.
ஓகே. புரியுது.
நானுமே போனேன்னா அந்த ஹோல் டே என்கிட்ட தான் இருக்கும்.
ஆ.
எனக்கு அந்த இங்கேருந்து இறக்கி வைக்க பிடிக்காது, எனக்கிட்டே இருக்கணும், நானே பேசிக்கிட்டு நானே பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி.
புரியுது. ஸோ பெரியம்மாவின் ராஜ்யம் தான் அங்க.
ஸோ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
Super super, very good, super.